உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அடுத்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. காணா பீனா சோனாக்கு மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்ததுன்னா அதுவே பெரிய விஷயம், பெத்த விஷயம். கற்பனை சஞ்சலம், சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமா போயிடுமா போயிடுமான்ற பீதி, மனபீதி, அதில் தான் மாதம் ஆரம்பிக்குது. பெண்களாக இருந்தால் கருச்சிதைவு நிறைய ஏற்படுது. இந்த 20 அக்டோபர் 2024 டு 14 ஜனவரி 2025 வரலும் அப்பப்போ நெஞ்சு வலிக்கிற மாதிரியே இருக்கும். 20 அக்டோபர் 2024 முதல் 14 ஜனவரி 2025 வரலும் இதுதான் பலன். எங்கேயாவது லேண்டு வாங்கி வச்சதுன்னா ஒழுங்காக போய் பாருங்கள். அங்கே எவனா ஒரு கட்சிக்காரன் தூக்கி வந்து போர்டை நட்டு இருந்துன்னு வச்சுருப்பான். இந்த 20 அக்டோபர் 2024 14 ஜனவரி 25. ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, MBA ஃபீல்டில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, ஒரு ரோட்டோர வியாபாரிகள், ஆமாம் ரோட்டோர வியாபாரிகள், வணிகத்தை மூலதனமாக வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விதமான பொருள் வரவு உண்டு. 4 ஜனவரி 2025 முதல் 14 ஜனவரி 2025 பிறகு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மார்கழி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 15 டிசம்பர் 2024 முதல் ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM முதல் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மீனராசி அன்பர்களே, ஏழரை நாட்டு சனி துரியோதன படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க. நான் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லணும், நீங்கள் எங்கே கேட்டீங்க? எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள்லாம் யார்.
பிரியாணியில் பெருச்சாலியை தூக்கி போட்டு சாப்பிட்றவங்க நீங்கள். ரைட், சாப்பிடுங்க முடிஞ்சா. ரைட். ஆக மொத்தத்தில் கடந்த 11 வருஷம் நீங்கள் என்னெல்லாம் சேர்த்தீங்களோ அதெல்லாம் வந்து சுனாமி வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. எப்போ அடிச்சுட்டு போயிடுச்சு? 2024 மே 30ஆம் தேதி அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருக்குது. Right, you are in the loser. அடுத்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. கானா பீனா சோனாக்கு மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்ததுன்னா அதுவே பெரிய விஷயம், பெத்த விஷயம். ஏற்கனவே அப்பா அம்மா சொத்துக்கள் நிறைய வம்ச சொத்துக்கள் இருந்தால் கூட அதில் ஒரு பாதி அடிச்சுன்னு போயிடும். மூதாதி சொத்து இருந்தாலும் ஒன்றுமே இல்லைங்க. நாங்களாம் சுய உழைப்பில் மேலே வர்றவங்கன்னா சுத்தம், அவ்வளோதான். மனசுக்குள்ளே கிளி பயம் சாமி, பயம் அப்படியே கப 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 கபன்னு பயம் இருக்கும். என்னடா இது, ரோட்டுக்கு வந்துருமா, நடு ரோட்டுக்கு வந்துருமா, நடுட்டுக்கு வந்துருமா, நடு ரோட்டுக்கு வந்துருமா, நோட்டுக்கு வந்துருமா, நடு ரோட்டுக்கு வந்துருமா. அதுவும் எப்பத்துலேருந்து ஆரம்பிச்சது? 8/10/2024 இருந்து. அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு பயம் இருந்தது. 8/10/2024 பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த மாதம் முழுசாக இருக்குதே. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், தனம், பாக்கியம், லாபம், லக்னாதிபதி வலுத்திருந்தால் தப்பிச்சிங்க, இல்லைன்னா அவ்வளோதான். இது ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாருக்கும் வரும், யாருக்கும் வராது. துரியோதனனுக்கும் வருது, கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் வருது, இயேசுவுக்கும் வருது, அவங்கவுங்க ஜாதக வந்து மெசையாஸுக்கும் வருது. நபிகள் நாயகத்துக்கு அவருக்கு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, அவருக்கும் வந்திருக்கும். அது அவர் அனுபவிச்சிருப்பார், அவர் கூட இருந்தவங்க பார்த்துருப்பாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
துரியோதனன்னாக்கா நபிகளுக்கு முன்னாடி துரியோதனன் இல்லையா? ஆமாம், இஸ்லாம் தோண்டியே 2000 வருஷம் தானா. துரியோதனன் வந்து மகாபாரதம் இன்னிலேருந்து 5500 வருடங்களுக்கு முன்னாடியே படை மாண்டதுன்றான்னா அப்போவே ஜோசியர் இருந்திருக்குல்ல, ராமனுக்கு ஜாதகம் இருக்குல்ல. அப்போ நம்ம ராமர் திரேதாயுகம், திரேதாயுகம்னா கலியுகம் 5500 வருடம், அதுக்கு முன்னாடி 8,64,000 வருடம் வந்து துவாபரம், அதுக்கு முன்னாடி 12,96,000. அப்படின்னா 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியர் இருந்திருக்குல்ல. என்னங்க நீங்கள்? சூரியன் வந்து எல்லா மத கடவுள்களையும் விட தொன்மையானது. ரைட், இப்போ விஷயத்துக்கு வாங்க. ஆக மொத்தத்தில் டேஞ்சர் பாயிண்ட்ல நீங்கள் இருக்கிறீங்க இருக்கிறீங்க இருக்கிறீங்க, அவ்வளோதான் விஷயம். முடிஞ்சால் தப்பிச்சுக்கிங்க. ரைட், நாங்கள் சிக்ஸ் பேக்லாம் வச்சுருக்கிறோன்னா வெரி குட், போட்டு பாருங்கள். சிக்ஸ் பேக் பெருசாக, ஆமாம், சனியும் குருவும் பெருசான்னு பார்த்துருங்க. உங்களை மாதிரி அது கவுண்ட்லெஸ் டைம் சிக்ஸ் பேக் அது. ரைட், இதுதான் 8 ஆமாம் 10/2024 முதல் பலன். ரைட், இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மனசஞ்சலம், பணசஞ்சலம், தாய் சஞ்சலம், உடல்நல சஞ்சலம், கற்பனை சஞ்சலம், சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமா போயிடுமா போயிடுமான்ற பீதி, மனபீதி, அதில் தான் மாதம் ஆரம்பிக்குது. பிறகு 8/10/2024 முதல் ஆமாம், நம்ம சொத்து கைவிட்டு போயிடுமா, இஎம்ஐ கட்டலையே, நம்ம கார் இஎம்ஐ கட்டலையே, டூ வீலர் இஎம்ஐ கட்டலையே, சைக்கிள் இஎம்ஐ கட்டலையே, அட கைமாத்தா வாங்கின பணம் கொடுக்கலையே, அவன் தூக்கி உள்ளே வச்சிருவான்னு மிரட்டுறானே, என்ன பண்ணுறது, திருமண பக்கம் எல்லாமே அடி விழுது நமக்கு யாராவது செய்வனை கூட செஞ்சாங்களா கொண்டாங்களா அப்படின்னு ஒரே குழப்பம். மந்திரவாதியை தேடி போகிறீங்க, கோயில் கோயிலாக ஏறுறீங்க,
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
எண்ணெய் எண்ணெயாக போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஊற்றிக்கிட்டே இருங்க இன்னும் 2 வருஷத்துக்கு. ரைட், பிறகு அடுத்தது 20 அக்டோபர் 2024 முதல் பெண்களாக இருந்தால் கருச்சிதைவு நிறைய ஏற்படுது. இந்த 20 அக்டோபர் 2024 டு 14 ஜனவரி 2025 வரலும் கருச்சிதைவு ஏற்படுது சுவாமி, கருச்சிதைவு. ஆமாம், சும்மா சாதாரண விஷயம் இல்லை, கருச்சிதைவு ஏற்படுது. நான் விளையாட்டா ஜோசியன்னா. அதே சமயத்தில் பெண் பிள்ளைகள் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும், அவங்க ஹெல்த்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும், ஆண் பிள்ளைகள் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். தண்ணியில் கண்டம், கரண்ட்டில் கண்டம், வண்டி வாகன விபத்தில் கண்டம், அப்பப்போ நெஞ்சு வலிக்கிற மாதிரியே இருக்கும். 20 அக்டோபர் 2024 முதல் 14 ஜனவரி 2025 வரல இதுதான் பலன். கைப்பொருள் எல்லாமே கரையும், கைப்பொருள் எல்லாமே கரையும். இந்த 20 அக்டோபர் 2024 டு 14 ஜனவரி 25 எங்கேயாவது லேண்டு வாங்கி வச்சதுன்னா ஒழுங்காக போய் பாருங்கள். அங்கே எவனா ஒரு கட்சிக்காரன் தூக்கி வந்து போர்டை நட்டு இருந்துன்னு வச்சுருப்பான். இந்த 20 அக்டோபர் 2024 14 ஜனவரி 25. பிறகு 28 டிசம்பர் 2024 முதல் 14 ஜனவரி 2025 இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு பெருங்கொண்ட கடனை ஒரு இடத்துல வாங்குறீங்க. அது 6ன்ற தொகை, 6,000 இருக்கலாம், 15,000 இருக்கலாம், 24,000 இருக்கலாம், 60,000 இருக்கலாம், 1,50,000 இருக்கலாம், 6 லட்சமாக இருக்கலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்தினுடைய ஹார்ஸ் பவர் என்ற பூர்வ புண்ணிய தன லாபத்தை வச்சு தான் லக்னாதிபதி தனாதிபதி, லாபாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி பலத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அது நீங்கள் கொண்டாந்து ஜாதகத்தை காமிச்சா தான் சொல்ல முடியும், அங்கேயே உட்காந்து தான் சொல்ல முடியாது. ரைட். பிறகு இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. 4 ஜனவரி 2025 முதல் 14 ஜனவரி 2025 வரையிலும் இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, MBA ஃபீல்டில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, ஒரு ரோட்டோர வியாபாரிகள், ஆமாம் ரோட்டோர வியாபாரிகள், வணிகத்தை மூலதனமாக வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விதமான பொருள் வரவு உண்டு. 4 ஜனவரி 2025 முதல் 14 ஜனவரி 2025 பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 5-8 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் நான் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலனை அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலம் என்று எல்லாவற்றுக்கும் துல்லிதமான தேதி மாத வருடங்களோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.